Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காய்கறியோ கிழங்கோ நம்ம வந்து வாங்கி வச்சு 2-3 நாள் ஆயிடுச்சுனாலே ஒரு மாதிரி சுருங்கி போன மாதிரி ஆகிடும். அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருக்கக்கூடிய கிழங்கு காய்கறி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வந்து தண்ணீரில் வந்து போட்டு வச்சுடுங்க. அப்படி போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த சுருங்கினதெல்லாம் வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சமையலுக்கு கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறி வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தண்ணியில் போட்டு வைப்போம் இல்லையா? முக்கியமாக வந்து பார்த்தோன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் வந்து போட்டு வச்சுருப்போம். கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த காயெல்லாம் வந்து ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி ஆகிடும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எடுத்துகிட்டு தண்ணிக்குள்ளே வந்து அப்படியே வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம போட்டு வைக்கக்கூடிய காய்கறி கருத்து போகவே செய்யாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சுகர் வந்து நிறையா வந்து தட்டி வச்சுருப்போம் பார்த்தீங்களா? இந்த பாக்ஸில் வந்து சீக்கிரம் வந்து பார்த்தோன்னா எறும்பு வந்து வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வந்து எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பூண்டு பல் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து ஒரு பல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் காஞ்சி போன பூண்டு தான். இந்த பூண்டை வந்து லைட்டாக வந்து தட்டிட்டு அதை அப்படியே வந்து இந்த சுகரில் வந்து போட்டு விட்டுறலாம். போட்டுட்டு நீங்கள் எப்பவும் போல் மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வச்சுருக்கக்கூடிய பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எறும்பு வராது. பெரிய வெங்காயம் நம்ம வந்துட்டு அதிகமாக வாங்கி வைப்போம் இல்லையா சில நேரங்களில். அது வந்து மழை காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து அழுகி போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம அடுக்கி வைக்கக்கூடிய தட்டில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து சாப்பாடுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால வெங்காயத்தில் எவ்வளோ ஈரப்பதம் இருந்தாலும் அதை வந்து இந்த அரிசி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் வெங்காயம் வந்து கெட்டு போகாது, அழுகி போகாது. நீங்கள் வாங்கி வச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தேங்காய் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா நிறைய வாங்கி வைக்கும்போது எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் தேங்காய் வந்து வாங்குறப்பவே வந்து பார்த்தோன்னா மேலே குடுமி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதோடு வந்து வாங்கிக்கோங்க. இது வீட்டிலே வந்துட்டு உரித்த தேங்காய், அதனால் அதெல்லாம் உரிச்சிட்டு நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். வைக்கிறப்போ வந்து பார்த்தோன்னா இந்த கண் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மேலே பார்த்து இருக்கிற மாதிரி வைக்கணும். இப்படி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே இது வந்து அழுகி போகாது. நான் இந்த மாதிரி வந்து நார்மல் தரையிலே வந்துட்டு ஓரமாக வந்து வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாவது பிளேட்டில் வைக்கிறதா இருந்தால் கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். குழந்தைங்களோட ஷூவெல்லாம் வந்து பார்த்தோன்னா மழை காலத்தில் வந்து ஒரு மாதிரி வந்துட்டு ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து ஸ்மெல் வந்து வரும். நம்ம அப்படியே வந்து எடுத்து வச்சிட்டாலோ இல்லை நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஷூவே வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா டால்கம் பவுடர் வந்து நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சமாக வந்து ஷூவுக்குள்ளேயும் மேலேக்குள்ளேயும் வந்து போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு கையை வச்சோ ஏதாவது துணி வச்சோ லைட்டாக வந்து தொடச்சி விட்டுருங்க. இப்போ உள்ளுக்குள்ளே போட்டதுமே வந்து பார்த்தோன்னா அந்த கையை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த ஷூவுக்குள்ளே வந்து ஈரப்பதமும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் கெட்ட வாடையும் வந்து இருக்காது. முக்கியமாக வந்து மழை காலத்தில் இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. மழை நேரத்தில் எந்த கெட்ட வாடையும் இல்லாமல் ஷூ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நீங்கள் காசெல்லாம் வந்து சேர்த்து வைக்கிற பழக்கம் உள்ளவங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். சில நேரங்களில் நம்ம வந்து சேவிங்ஸ்க்கு வந்து எடுத்து வைப்போம் இல்லையா, உண்டியலெல்லாம் வந்து போடுறோம் அப்படின்னா அந்த மாதிரி வந்து நோட்டுகள் வந்து போட்டு வச்சுருப்போம். கொஞ்ச நாள் ஆகையுமே அது ஒரு மாதிரி வந்து பழைய நோட்டு மாதிரி ஆகிடும். இல்லை நீங்கள் வந்துட்டு நார்மல் பர்ஸ்லேயோ இதுலேயோ வந்து எடுத்து வைக்கிறப்போவே வந்து பார்த்தோன்னா நோட்டுகள் வந்து சில நேரம் எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு வரவே செய்யாது. அந்த மாதிரி நேரங்களில் இந்த ஒரு டிப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நார்மல் டால்கம் பவுடர் எடுத்துகிட்டு ஒவ்வொரு நோட்டுக்கு நடுவுலையும் வந்து இந்த மாதிரி போட்டு வைங்க. நீங்கள் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் இந்த அமௌண்ட்டு வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி போட்டு வைக்கிறப்போ அது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, ஒரு மாதிரி வந்து பூசணம் பிடிச்ச மாதிரி ஆகாது. நம்ம சேவிங்ஸ்க்காக எடுத்து வைக்கக்கூடிய அமௌண்ட்டை இந்த மாதிரி வந்து மொத்தமாக வந்து வச்சுட்டு சில நேரங்களில் நம்ம வந்து எடுக்க மாட்டோம் இல்லையா, ஏன்னா சேவிங்ஸ்க்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வந்து வச்சுருப்போம். அப்படி வந்து வைக்கிறப்போ இது ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு வந்து இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே டால்கம் பவுட்ரு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்காது, எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எண்ணி பாருங்களேன், உங்களுக்கு வந்து அது நல்லா வந்துட்டு எடுக்க வந்து ரொம்ப ஈஸியாகவே வரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டு வச்சிடலாம், பூசணமும் பிடிக்காது.
சில நேரங்களில் தக்காளி வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பழமாக வாங்கி வச்சுருவோம். பழமாக வாங்கின தக்காளி சீக்கிரமாக வந்து அழுகி போயிடும் இல்லையா? அது மாதிரி அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த உப்பில் வந்துட்டு நம்ம எடுத்துருக்கக்கூடிய தக்காளி எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி தக்காளி வந்து நல்லா கழுவி அது நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா தக்காளியில் வந்து அழுக்கு மண்ணெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து கழுவி தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி உப்பில் வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. டிப் பண்ண தக்காளியை அந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் எந்த பேஸ்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பீங்களோ அந்த இதில் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும், தக்காளி வந்து சீக்கிரமாக அழுகி போகாது. தக்காளியை வந்து அதிகமாக ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணுறது தான் நல்லது. இந்த மாதிரி வந்துட்டு நல்லா காற்று போகிற மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வைக்கிறது நல்லது. இந்த மாதிரி வந்து நீங்கள் உப்பில் டிப் பண்ணி இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே அழுகி போகாது. இதை வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணி
புடலங்காய் நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தோலை வந்து ரிமூவ் பண்ணுவோம். தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு கத்தி வந்து யூஸ் பண்ணாதீங்க. இனிமேல் இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி தோலை வந்து ரிமூவ் பண்ணி பாருங்கள். நார்மலாக வந்து ஸ்பூன் வந்து எடுத்துகிட்டு அந்த ஸ்பூனோட ஓரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதை வச்சு இந்த மாதிரி வந்து மேல் நோக்கி எடுத்தீங்க அப்படின்னா போதும், அழகாக அதோட தோல் எல்லாமே வந்து வந்துடும். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. கத்தி வச்சு வந்துட்டு நம்ம இழுத்துட்டு இருக்காமல் இதை வச்சு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். கரெக்டாக ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து தோலெல்லாம் வந்து நீக்கி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிவிட்டு சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு 2 புடலங்காய் எடுத்ததில் ஒன்று வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு வந்து ரிமூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக இதோட தோல் வந்து நல்லா வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். கத்தியில் வந்து எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு வந்து க்ளீன் பண்ணிட்டோம். டெய்லி நம்ம வந்து பாத்திரம்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் நைட்டு வந்துட்டு சிங்கை வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்க போவோம். ஃபுல்லாக வந்து சிங்கை வந்து நம்ம அப்படி வந்து போட்டுட்டு போகக்கூடாது. நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாலே இது மூலமாக எந்த பூச்சியுமே வந்து வராது. இப்போ நான் நைட்டு வந்துட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்ச பிறகு சிங்க் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீனிங்க்கு வந்து நான் என்ன யூஸ் பண்ணுவேன்னு இப்போ சொல்லி பார்த்தோன்னா ஷாம்பு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். நார்மலாக வந்து ஷாம்பு போட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலே நல்லா பளிச்சுன்னு மாறிடும். கொஞ்சமாக தான் வந்து ஷாம்பு எடுத்துக்கிட்டேன். ஷாம்பு வந்து போட்டுட்டு இதை வந்து தேய்ச்சி எடுக்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு கவர் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நார்மல் பிளாஸ்டிக் கவர் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கவரை அப்படியே லைட்டாக வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அப்படியே வச்சு வந்து தேய்க்க போகிறேன். இதை வச்சு தேய்ச்சாலே நல்லா வந்து அழுக்கு போயிடும். இப்போ வந்து அப்படி வந்து தேய்ச்சிடுறேன். ஏன்னா அதில் பார்த்தோன்னா சிங்க்கு ரொம்ப வந்து அழுக்காக இருக்குது. நான் வந்து வீடியோக்காக வந்து 2 நாள் வந்து க்ளீன் பண்ணல, நார்மலாக வந்து அப்படியே விட்டுருந்தேன். இப்போ வந்து நம்ம நார்மலாக வந்து சிங்க்கு வந்து எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சாலே போதும். நீங்கள் லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னாலே போதும். ஷாம்பு போட்டு க்ளீன் பண்ணும்போது நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடும். நல்லா வாசனையாகவும் இருக்கும். நார்மலாக நம்ம வந்து விம்மு வந்து சோப்பு யூஸ் பண்ணுவோம், அதை வச்சும் தேய்க்கலாம். நான் வந்து ஷாம்பு போட்டு தான் எப்போவுமே வந்து தேய்ப்பேன். ரொம்பவே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஃபுல்லாக வந்து தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பவும் போல் வந்து கழுவி விட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து இந்த மெத்தட்லேயே வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்ம சிங்க்கு வந்து ரொம்ப நீட்டாகவே நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக வந்து தேய்ச்சி கழுவி முடிச்சதுக்கப்புறமா நைட்டு வந்து தூங்க போகும்போது இந்த ஒரு மெத்தட் மட்டும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த சிங்க் வழியாக எந்த பூச்சியுமே வந்து வராது. இப்போ ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நார்மலாக நம்ம வந்து சிங்க்கில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கரெக்டாக அந்த சிங்கோட ஹோல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல கொஞ்சமாக வந்து போட்டிங்கன்னா போதும். போட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து தூங்க போயிடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம டெய்லி வந்து பண்ணும்போது இது மூலமாக எந்த பூச்சியுமே வந்து வராது. சிங்க் வழியே நம்ம வந்துட்டு நம்ம பாத்திரம்லாம் கழுவி முடித்து அந்த தண்ணிலாம் போகும்போது அந்த வாசனைக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா அது வழியே பூச்சிகள், குட்டி குட்டி பூச்சிகள்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும். டெய்லி நம்ம வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு தூங்க போயிட்டீங்க அப்படின்னா போதும். மறுநாள் காலையில் நீங்கள் எப்பவும் போல் அதில் வந்து பாத்திரங்கள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து நம்ம போட்டு வைக்கிறதுனால அது வழியே வரக்கூடிய குட்டி குட்டி பூச்சிகள் வந்து வராது. நம்ம சிங்கையும் நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.